ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பாங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் எட்டு அத்தியாயம் இருபது பலிமகாராஜா பிரபஞ்சத்தை ஒப்படைத்தல் என்னும் தலைப்பில் பதம் நான்கு. நாஹி அசத்யாத் பரோ அதர்ம இதி ஹோவாச்ச பூர் இயம் சர்வம் சோடும் அலம் மன்யே ருதே அலிக பரம் நரம். வேர்ட் பை வேர்ட் மீனிங். ந இல்லை, ஹி உண்மையில், அசத்யாத் உண்மைக்கு விரோதமாக நடப்பதை விட, பர அதிக, அதர்ம அதர்மம், இத்தி இவ்வாறாக, ஹ உவாச்ச உண்மையில் பேசினாள், பூ பூமித்தா, இயம் இந்த, சர்வம் அனைத்தையும், சோடும் தாங்கிக் கொள்ள, அலம் என்னால் முடியும், மன்யே நான் நினைத்த போதிலும், ருதே தவிர, அலிகபரம் மிகவும் வெறுக்கத்தக்க பொய்யான, நரம் ஒரு மனிதனை. டிரான்ஸ்லேஷன். பொய்யை விட அதிக பாவமுள்ளது வேறொன்றுமில்லை. இதனால் பூமித்தாய் ஒரு முறை கூறினாள், பொய் பேசும் ஒருவனைத் தவிர வேறெந்த சுமையையும் என்னால் தாங்கிக் கொள்ள முடியும். பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். பூமியின் மீது மிக பெரிய மலைகளும் சமுத்திரங்களும் பல உள்ளன. இவை யாவும் மிகவும் கனமானவை. எனினும் அவற்றை சுமப்பதில் பூமித்தாய்க்கு எந்த கஷ்டமும் இல்லை. ஆனால் பொய் பேசுபவன் ஒருவனே என்றாலும் அவனது பாரத்தை அவள் பெரும் சுமையாக கருதுகிறாள். கலியுகத்தில் பொய் பேசுவது என்பது ஒரு மிக சாதாரண விஷயம் என்று சொல்லப்படுகிறது. மாயைவ வியாவஹாரிகே. பாகவதம் பன்னிரெண்டாவது ஸ்கந்தம் இரண்டாம் அத்தியாயம் மூன்றாவது பதம் இதை கூறுகிறது. மிகவும் சாதாரண விவகாரங்களிலும் கூட பல பொய்களை பேசுவதற்கு மக்கள் பழக்கப்பட்டு விட்டனர். பொய் பேசுவதன் பாவ விளைவுகளிலிருந்து ஒருவரும் விடுபட்டவரல்ல. இத்தகைய சூழ்நிலைகளின் கீழ் இது எப்படி உண்மையில் பூமிக்கு மட்டுமன்றி முழு பிரபஞ்சத்திற்கும் அதிகமான சுமையை ஏற்றியுள்ளது என்பதை ஒருவரால் கற்பனை செய்து பார்க்க முடியும்.
பதம் ஐந்து. ந அகம் பிபேமி நிரயான் ந அதன்யாத் அதன்யாத் அசு கார்ணவாத் ந ஸ்தான சியவனான் மிருத்யோர் யதா விப்ர பிரலம்பனாத். Word by word meaning. ந இல்லை, அகம் நான், பிபேமி அஞ்சுகிறேன், நிறையாத் நரகம் போன்ற ஒரு வாழ்விற்கு, ந அல்லது அதன்யாத் மிகவும் ஏழ்மையான ஒரு சூழ்நிலைக்கு, அசுக அர்ணவாத் அல்லது கடலளவு துன்பத்திற்கு, ந அல்லது ஸ்தான சியவனாத் ஒரு பதவியிலிருந்து விழுவதற்கு, மிருத்யோ அல்லது மரணத்திற்கு, யதா போல, விப்ர பிரலம்பனாத் ஒரு பிராமணரை ஏமாற்றுவதற்கு. டிரான்ஸ்லேஷன். நான் நரகத்திற்கோ ஏழ்மைக்கோ கடலளவு துன்பத்திற்கோ என் நிலையிலிருந்து சரிவதற்கோ அல்லது மரணத்திற்கோ கூட அஞ்சவில்லை. ஆனால் ஒரு பிராமணரை ஏமாற்றுவதற்கு நான் மிகவும் அஞ்சுகிறேன். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் எட்டு அத்தியாயம் இருபது பலி மகாராஜா பிரபஞ்சத்தை ஒப்படைத்தல் என்னும் தலைப்பில் பதங்கள் நான்கு ஐந்துடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. குருதேவ்க்கு ஜெய்.